அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். NextGen Astro ஆன்மீகம் தகவல் சார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வாழ்க வாழ்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம். ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டுகள் பிறந்து கொண்டிருக்கின்றன, வருடங்கள் முடிந்து கொண்டிருக்கின்றன. ஆரம்பம் சிறப்பாக இருந்தால் முடிவுகளும் சிறப்பாக இருக்கும். இதுதான் விஷயம். மனிதனிடம் அதிகமான பாசிட்டிவ் எண்ணங்கள், அலைகள் இருக்குது அப்படின்னா அவன் அதிக சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். பட் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது? ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ராசி நட்சத்திரத்தோடு தகவல் கொடுக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. ஆமாம், இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே வருட கிரகங்களை மையப்படுத்தி தான் ஒரு வருடத்தினுடைய பலனை நம்ம சொல்ல போகிறோம். ஆமாம், மெயினாக குரு பகவானை பற்றி பார்க்க போகிறோம். பட் அடுத்து ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிகள், அடுத்து சனி பகவானுடைய பெயர்ச்சிகள். இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழப்போகிறது. ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் மட்டும்தான் பயிற்சி ஆகும், இரண்டு கிரகங்கள் பயிற்சி இல்லை அப்படின்ற சப்ஜெக்டுக்குள்ளே வரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஆறு கிரகங்களினுடைய கூட்டு சேர்க்கை மீன ராசியிலே சஞ்சரிக்கப் போகின்றது. இப்படி இந்த ஆறு கிரகங்களினுடைய காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் இடத்தில் ஆறு கிரகங்கள் சஞ்சரிப்பதாலையும் இந்த மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுலையும் இந்த நாட்டிலையும் சரி, மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி, பன்னெண்டு ராசிக்கும் உலகளாவிய விஷயத்துக்கும் பல மாற்றங்களை உருவாக்குவதற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு வருகின்றது அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வருடமும் ஆரம்பிக்கும் பொழுது நாம் ஏதாவது கடைபிடிக்க வேண்டும் அல்லது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இன்னையிலேருந்து ஒரு கோரிக்கை எடுத்துக்கிறேன், இதில் தீர்க்கமாக நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையுமே ஆரம்பிக்குது. அந்த நாள் அது தன்னுடைய மனதளவில் ஒரு இறுகமாக செயல்படுகிறதா அப்படின்னா அது ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஒரு மாதத்திற்குள்ள அது கலைந்து போகின்றது. இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். எவர் ஒருவர் எடுத்த முடிவில் தீர்க்கமாக நிலையாத்தன்மையாக இருந்து செயல்படுத்துகிறாரோ அவர் தன்னுடைய வாழ்நாளிலே பல சோதனைகளை வந்தாலும் கடந்து சாதனையாளராக மாறுகின்றார். இதுதான் தத்துவ மேதைகள் அனுபவம் வந்த பாதைகளாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஜெயித்தவர்கள் சொல்லக்கூடிய வரலாறும் இதுதான்.
யார் ஒருவர் அதீத வரலாற்றில் இடம் பிடிக்கிறாரோ அவருடைய வாழ்க்கை மிக மிக கடினமான பாதையை சந்திக்காமல் வந்திருப்பது கிடையாது என்றுதான் உண்மையான கருத்து. மனிதனுடைய வாழ்க்கையே பல தடைகளை உடைத்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு வரலாற்றுகளில் இடம் பிடிக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை சமுதாயம் சார்ந்த சீர்திருத்த பணியில் சில பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஆன்மீகம் சார்ந்த பணிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆக இரு காரகத்துவமே ஒன்றுதான். இதெல்லாமே மனிதர்களுக்கும் மக்களுக்கும் இந்த உலகத்திற்கும் நன்மை செய்ய வேண்டிதான் அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவரவர்கள் தேர்ந்தெடுத்த பாதையை பொறுத்து அவர்கள் ஒழுக்க சீலராக இருக்கிறார்கள். இதுதான் அந்த தத்துவம். சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா பதினான்கு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை முப்பத்தி ஒன்று விசுவாச அடுத்த ஆண்டு தை மாதம் புத்தாண்டுக்கே இந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதும், பட் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த குரோதி ஆண்டிலே பங்குனி பதினாறாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறது, மகர கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாச ஆண்டு வைகாசி மாதம் நாலாம் தேதி இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகிறது. மீன ராசியிலிருந்து ஆன்டி கிளாக் வாய்ஸில் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. கன்னி ராசியிலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த பெயர்ச்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை மிகப்பெரிய அளாவிய மாற்றங்களை உருவாக்கும், உலகளாவிய விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், நவீன முறைகளை உற்பத்தி பண்ணும், ஆட்சி மாற்றங்களை கொண்டு வரும், பல போராட்டங்களையும் இந்த உலகம் சந்திக்கும் அப்படின்ற கான்செப்டில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதான் உண்மையான கருத்து. சரி, பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குது? முதல்ல இந்த காலத்திற்கு எப்படி இருக்குது? எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு ஆண்டு குறிப்பிடப்பட்டக்கூடிய நியூமராலஜி பிரகாரம் நம்பர் முதல்ல எடுத்துக்கிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்போ இவ்வளோ காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அப்போ இருபத்தி ஐந்து என்பது என்ன கொடுக்கிறது? வாதங்களை கொடுக்கிறது. ஆமாம், நிறைய ஆர்குமெண்ட்ஸ். ஆமாம், ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். ஆமாம், எடுத்ததெல்லாம் பேச்சாற்றல் வெளிப்படும். எதற்கெடுத்தாலும் ஒரு மூமெண்ட் அப்படின்னா ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா அமைதி இன்மை ஏற்படும். எதிர்த்தரப்பான உடனே பதில் சொல்கிறது, அவர் யோசிக்கிறதும் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், ஆர்குமெண்ட், போர்கள் நடைபெறும். ஆமாம், ஒரு நாட்டோடு ஒரு நாடு போர்கள் நடைபெறும். தான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு நினைக்கிறத ஆ அணு ஆயுதங்கள் உள்ளுக்குள்ளே வரும். ஆமாம், நவீன முறை கண்டுபிடிப்பாகும்.
பண பரிமாற்றம் மாறுதலை கொடுக்கும். ஆமாம், நம்ம எல்லாம் கேஷில் சில்லறையாக கொடுத்துட்டுருக்கிற காலங்கள்லாம் மாறும். ஆமாம், நவீனமயமாக்கப்படும். யாருமே பணம் வேறொரு முறையில் பரிமாணமாகும். ஆமாம், இந்த விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும். ஆமாம், மத கலவரங்கள் வெடிக்கும். ஆமாம், மத கலவரங்கள் கட்டாயம் வெடிக்கும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆமாம், மிகப்பெரிய ஒரு மத ஆலயம் ஏதோ ஒரு காரணத்தால் நீதிமன்றத்தாலோ அல்லது குழப்பத்தாலோ பல போராட்டங்களை சந்திக்கும், கண்டிப்பாக நடக்கும். போலி போலி மத போதகர்கள் வெளிச்சத்திற்கு வருவார்கள், சட்டத்தின் முன் நிற்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், கபடதாரிகள் ஏமாற்று வேலை செய்பவர்கள், நவீனமயமாக்கி ஏமாற்று வேலைகளில் நிறைய தொழில்நுட்பங்கள் உள்ள வரும். இதெல்லாம் நிறைய வரும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதனால் மக்கள் இனி வரக்கூடிய வாழ்க்கை காலத்தில் இந்த காலத்தோடு தன்னை பயணிப்பதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், அது எப்படி டெக்னாலஜி வாய்ஸாக நம்ம எப்படி வளர்ந்துருக்கிறோமோ அந்த டெக்னாலஜி நம்ம எப்படி பயன்படுத்தி இனி நம்ம வாழ்க்கையை எடுத்துடுறது, அதெல்லாம் நீங்கள் அதோடு கலந்துக்கணும். நான் இன்னும் நைன்டீன் நைன்டி எயிட்லேயே இருக்கிறேன், எயிட்டீன்லேயே இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம கொஞ்சம் கல்ச்சரும் மாறி தான் வேலை செய்யணும் அப்படின்றதையும் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமாம், இந்த புத்தாண்டானது குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதமை திதி உத்திராட நட்சத்திரத்தில் ஜனனமாகுது. ஆக்சுவலாக பஞ்சாங்க முறைப்படி நம்ம சித்திரை தான் புத்தாண்டாக சொல்கிறோம். இது ஆங்கில அடுத்த ஒருடைய விஷயம், ஆங்கில புத்தாண்டு. அப்போ உலகளாவிய மக்கள் ஒன்று சேர கொண்டாடப்படக்கூடிய விதி எல்லாருக்கும் மைண்ட் செட்டில் இருக்கும். Two nought two four two nought two five இந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், நான் போன வருஷத்தில் நிறைய சிரமங்களை தாண்டி வந்திருக்கேன், நிறைய முயற்சிகள் செஞ்சேன், எல்லாத்துலேயும் நான் வந்து எண்டுக்கு போயிட்டு நான் திரும்பி வந்திருக்கேன், எதாலும் என்னை டச் பண்ண முடியல. பட் இந்த வருஷம் நான் பல எய்ம்ஸ் வச்சுருக்கேன், கனவுகளோடு செயல்படுறேன், இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. பன்னெண்டு ராசிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உண்டான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்க போகிறது இந்த வருடத்தினுடைய கோச்சார ரீதியாகவும், பட்டு வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லலாம். வாங்க, புத்தாண்டு பலன்களை மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இந்த வருடம் நம் வெற்றியை தேர்ந்தெடுக்கும் வருடமாக அமைத்து கொள்வோம் அப்படின்னு சொல்லுவோம். தனுசு ராசி நேயர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தனுர் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறது, ஏற்றத்தை தரப்போகிறது.
அனைத்து பிஸ்னஸும் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், ஆமாம், A to Z business man அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் அதிபர்கள், அனைத்து உதவிகளும் உங்களை நாடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மனைவியால் யோகம் பெறப்போகிறீர்கள் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது. வாடிக்கையாளர்களே தெய்வம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாமே அபரீத வளர்ச்சியை தரப்போகிறது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நிரந்தரமான காலம் காலமாக சொல்லக்கூடிய தன்னுடைய பரம்பரையில் அனைவரும் அனுபவிக்கக்கூடிய அளவில் ஒரு வீடு ஒன்று இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகிறது. லைஃப் செட்டில்டு அப்படின்னு கூட சொல்லலாம். நிரந்தரமாக நான் அனுபவிக்கிறேன், என்னுடைய புத்திரன் என்னுடைய மகன் அனுபவிக்கிறான், என்னுடைய பேரனும் இந்த வீட்டில் இருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு அடித்தளத்தை இந்த ஆண்டு நீங்கள் நிறுவப் போகிறீர்கள். இது வீடு மட்டுமல்ல, தொழில் சார்ந்த நிறுவனத்திற்கும் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை, தன் ஆற்றல், உங்களுடைய திறன்கள் வெளிப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு அமைகின்றது. மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பது இல்லை அப்படின்ற அந்த பாரதியாருடைய பாடல் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். எதை எடுத்தாலும் வேகம், எதை எடுத்தாலும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், பயம் என்னது மனதளவிலே சிறு துளி கூட உங்களுக்கு பயம் இல்லை என்ற சூழ்நிலை முதல்ல உருவாகும். ஒரு காரியத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும், ஒரு விளையாட்டு வீரத்தில் செயல்பட வேண்டும், ஆற்றல் நம்ம வெளிப்படணும் அப்படின்னா முதல்ல நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பய உணர்வை போக்கணும். இந்த பய உணர்வு போற்றா மட்டும்தான் நாம் அந்த துறையில் சாதிக்க முடியும், அந்த இடத்துல வெற்றி பெற முடியும். இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய பய உணர்வுகளை நீக்கி உங்களை யார் என்று உங்களுக்கு தெரிய வைக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. விளையாட்டுத்துறையில் சாதனைகள் செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புது புது சிறு குறு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், கைவினைப் பொருட்கள், ஹேண்ட்லூம் அப்படின்னு செய்யக்கூடிய, பருத்தி சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்கக்கூடியவங்க, பருத்தி சார்ந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, இந்த பனியன் தயாரிப்புகள், ஜவுளித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாமே இந்த தனுர் ராசியில் அபரீத வளர்ச்சிகளை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாருமே நான் ஆரம்பத்தில் ஏற்படுக்கும் போதே சொன்னேன் பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு, தொழில்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அமைகின்றது அப்படின்னு சொல்லலாம்.
பிள்ளைகளால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய குடும்பமாக மாறப்போம். உங்களுடைய பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கப் போகிறது, வீடு வாங்க போகிறீங்க, வாகனம் வாங்க போகிறீங்க. இந்த வீடு மனை வாகனங்கள் எல்லாமே நிரந்தரமாக உங்களுடைய வாழ்நாளில் ஒரு அடையாளமாக மாறப்போகிறது இந்த ஆண்டு அப்படின்னு சொல்கிறார். தாயாரினுடைய உடல் நலம் சற்று ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு, அதில் கவனம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். வரக்கூடிய மனைவி நல்ல ஒரு ஆன்மீக சார்ந்த சுய ஒழுக்கமாகவும் அமைதியான சூழ்நிலை உங்களுடைய குடும்பத்தை கடந்து செல்லக்கூடிய ஒரு மனைவியாக கணவனாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைவதற்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக பொருட்கள், பூஜை பொருட்கள் விற்பனர்கள், பற்று நிறைய ஆலயங்கள், கும்பாபிஷேகங்கள் இந்த ஆண்டு நீங்கள் சென்று வர வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். பட்டு நிறைய புனித நீராட வேண்டிய விஷயமும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படும். காசி யாத்திரையோடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். தனு ராசிக்கு இதனால் வரை கர்மஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் இப்பொழுது பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். எப்பொழுதுமே திரிகோணஸ்தானங்களில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தன்மை அது அசுபமாக இருந்தாலும் அந்த இடம் என்பது பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக சீரான முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய இந்த தனுர் ராசினியர்கள் நிறைய பிளான் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. நான் இந்த வருஷம் இதை பண்ணணும், அடுத்த வருஷம் அதை பண்ணணும், இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு எனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பின்னாடி வரக்கூடிய விஷயத்தை முன்னாடியே தீர்மானித்து வைத்து செயல்படும் ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கும். லைஃபுக்கு என்னென்ன செட்டில்மெண்ட் ஆகணுமோ அத்தனை செட்டில்மெண்ட்டும் நீங்கள் இந்த வருஷம் நடத்திக்க போகிறீங்க. அது பிள்ளைகளுக்கு, அப்பாவுக்கு, அப்பா பிள்ளைக்கு செய்கிறது, பிள்ளை அப்பாவுக்கு செய்கிறது, அம்மா மகனுக்கு செய்கிறது, மகன் தாய்க்கு செய்கிறது, இந்த மாதிரி சகோதர சகோதரிகள் என்னென்ன கடமைகள் செய்யணுமோ எல்லாமே சேஃப்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வரும். ஆமாம், இதெல்லாம் அப்போ இன்சூரன்ஸ் போட்டுக்குவீங்க. பட்டு பின்னாடி இருக்கக்கூடிய ஏதாவது மு மியூச்சுவல் ஃபண்டில் சேர்க்கலாமா, இல்லை இல்லை சிப் முதலீட்டில் பண்ணலாமா, இல்லை ஷேரில் போய் சேரலாமான்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே அது வந்து ஃபியூச்சர் பிளான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளானில் நீங்கள் இருப்பீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பணப்பயிர்களால் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கும். பட் இயற்கை சீற்றத்தில் சற்று பாதுகாப்பு வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபைங் மார்க்காக சொல்லப்படுகிறது. அப்போ மின்னல் இடிக்குது, மழை பெய்யுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது.
பட் வாகனத்துறையோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளிகள், டிரைவர்ஸு, கண்டக்டர்ஸு, இந்த ஆட்டோ ஓட்டுநர், இந்த டாடா ஏசி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி வாகனங்கள் இயக்கிறவங்க, அதுவும் இல்லாமல் இந்த ஆக்டிவ் டிரைவர்ஸ் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய இந்த வாய்ப்புகள்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்தமாக தொழில் அமையும். ஏன்னா இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு வேலை செஞ்சு இந்த காலம் மாறி தன்னுடைய முதலீடுகளால் புது தொழில் உள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனு ராசிக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட் உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றி பெறும், வாக்கு பலம் பெறும், பணபரஸ்தானம் இயங்கப் போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு கமிஷன் அடிப்படையில் தொழில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த வருடம் ஏறுமுகமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு தொழில்கள் இனி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். இதனால் வரை இருந்த அந்த மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், தொழிலில் கொடுக்கக்கூடிய நெருடல்கள், வேறு யாராவதுடைய தலையீடுகள் நம்ம தொழிலில் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே டிக்ளேர் ஆகி நம்மளுடைய தொழில் வந்து எந்தவித ஒரு மைனஸும் இல்லாமல் நல்ல ஒரு வருமானத்தோடும் தன்னுடைய வீடும் மனைகளும் பாக்கியம் அடைவதற்கு உண்டான சூழ்நிலையோடு இந்த தொழில் அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசியல் தொடர்போடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தனுர் ராசி நேயர்களுக்கு பதவிகளும் பட்டங்களும் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கௌரவிக்கப்படுவீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தனுசு ராசி நேயர்கள் ஏற்கனவே கௌரவசாலிகள் தான். இன்னும் மேலும் மேலும் கௌரவங்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வாழ்க வாழ்க வாழ்க.